JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இலங்கையில் 1271 சாரதி அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். பண்டிகை காலத்தில் மது போதையில் வாகனங்களை செலுத்திய 1271 பேரின் சாரதி அனுமதி பத்திரங்களை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றனர். கடந்த 13ஆம் திகதியிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது இவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் போலீஸ் அத்தியட்சகர் இந்திக ஹப்புகொட தெரிவித்திருக்கின்றார். இந்த காலப்பகுதியில் வீதி ஒழுங்குகளை மீறிய சாரதிகள் தொடர்பிலும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கையில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு 1271 சாரதி அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம்.